கற்றூணில் கட்டி கடலில் ஆழ்த்தினாலும் நற்றுணை ஆவது நமச்சிவாயம் என்று யாம் பாடிய அப்பராய் யாம் உரைக்கின்றோம். கர்ம வினைகள் கட்டப்பட்டு கலியுகத்தில் நீர் விடப்பட்டாலும் நற்துணை ஆவது சிவமகா வாலைச்சித்தனின் நாமம் என்று யாம் உரைக்கின்றோம். ஏன் சிவமகா வாலைச்சித்தனே இன்று சிவம் என்று யாம் உரைக்கின்றோம். எனவே அனைவரும் சிவமகா வாலைச்சித்தனை சிவமாக காணலாம், அகத்தியனாக காணலாம், எம் அருமுகனாக காணலாம். அம்பாளின் ஒட்டுமொத்த சொரூபங்களாக எம் சிவமகா வாலைச்சித்தனாய் யாமும் அவனை ஆசானாக ஏற்றுக்கொண்டு இச்சிவசபையில் இவ்வதிகாலை நல்லாசிதனை வழங்கி அகமகிழ்வோடு இருக்கின்றோம் ஐயா. ஏனென்றால் பல்வேறு பல்வேறு சித்தர்களும் தேவர்களும் என்னை விட உயர் ஞானம் கொண்டவர்களும் ஆசிதனை உரைக்க நூல்தனை தேடிக்கொண்டிருக்கின்றார்கள். அந்நூல்களெல்லாம் வருங்காலங்களில் கிட்டும். இருப்பினும் இவ்வளர் நிலையில் இச்சிவ சபையில் இருக்கின்ற இவ்வளர் நிலை நூலுக்குள் வந்து ஆசி உரைக்க அனுமதித்த எம் அகத்தியனே உமக்கு யாம் ஆனந்த நன்றிகளை உரித்தாக்கி அகமகிழ்வோடு இந்நூலுக்கு இவ்வாறு ஆற்றல்தனை ஆதிகைலாய சிவசூட்சம நூலின் வழியாக பேராற்றலை அணுப்பொழுதும் இவன் அறியா நிலையிலும் பகிர்கின்ற ஆசானாய் சிவமகா வாலை சித்தனாய் அமர்ந்திருக்கும் மகா ஆற்றலுக்கு புண்ணிய பேராற்றலுக்கு யாம் நன்றிதனை தெரிவித்து அகமகிழ்வோடு சிவமகா வாலை சித்தனுடன் இயல்பு நிலையில் இருக்கும் அவனுடைய இல்லத்தார் யாவருக்கும் யாம் திருநாவுக்கரசன் என் நாவினால் நல்லாசிகளை பகிர்ந்து ஆதிகைலாய சிவசூட்சம நூல்தனை தாங்கவிருக்கின்ற அச்சீடர்களுக்கு யாம் நல்லாசிதனை வழங்கி தாங்கப் போகின்ற வருங்காலமுதில் இச்சிவ சபையை தாங்கப் போகின்ற உயர் சீடர்களுக்கும் யாம் நல்லாசிதனை வழங்கி அகமகிழ்வோடு இச்சிவ சபையில் அமர்ந்திருக்கின்றோம். சீக்கிரம் இச்சிவ சபையை வந்து சீடர்கள் நாட வேண்டும் என்று யாம் திருநாவுக்கரசன் திருக்கூவல் விடுகின்றோம். விரைவில் வாருங்கள், சபை வளர்கின்றது, சபையோடு இணைந்து வளர விரைந்து வாருங்கள். வாலை சித்தனாய் வாலை சித்த சபையில் அவனோடு அவனுக்கு ஆற்றல் கொண்ட அவ்வாதிகைலாய சிவசூட்சம நூல்தனை நீங்கள் உட்கொண்டு அவ்வாற்றலின் மூலம் ஆசிதனை உரைக்க யாம் திருநாவுக்கரசன் நல்லாசிகளை வழங்கி அனைவரையும் அழைக்கின்றோம். அதுபோல் இருக்கின்ற சீடர் யாவரும் சிவமகா வாலைச்சித்தனை இறுக பிடித்து கொள்க என்பதையும் யாம் அகமகிழ்வோடு அறிவிக்கின்றோம். சிவசபையின் மாண்புதனை உரைக்க எவ்வளவு நேரம் வேண்டும்? இருந்தாலும் இருந்த பொழுதிலும் இவ்வைகரை வேளையில் இங்கு வந்து இவ்வையகம் அறிய யாம் சூட்சம தேகம் அதை எடுத்த பொழுதும் சூட்சா சூட்சமமாய் சிவசூட்சம நூலுக்குள் வந்து இவ்வாளனின் நாடி நரம்புகளை எல்லாம் என் நாடியாய் ஆதிகைலாய சிவசூட்சம நூல் நாடியாய் மாற்றி நல் நாடியாய் நல் வழிகாட்டும் அவ்வாசி நிலைகளை உரைக்கின்ற நாடியாய் வந்து உரைக்க அனுமதித்த எம் இறைக்கு நன்றி. இறைமகா சித்தனாம் சிவமகா வாலை சித்தனுக்கு நன்றி. சிவத்திற்கு நன்றி. முருகனுக்கு நன்றி. எம் அகத்தியனுக்கு நன்றி. கன்னிமூல கணபதிக்கு நன்றி. இங்கு இருக்கின்ற தேவாதி தேவகணங்கள் அனைவருக்கும் நன்றி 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 என்று யாம் நற்றுணையாய் இருப்பது இச்சிவசபையே என்று அனைவருக்கும் அறிவித்து அகமகிழ்வோடு அமர்கின்றோம் சுப நிகழ்வாய். ஓம் அகத்தீசாய நமக. ஓம் சிவமகா வாலை சித்தர் திருவடிகள் போற்றி. ஓம் பிரபஞ்ச மகா அகத்திய வாலை சித்த சபை திருவடிகள் போற்றி.